Hello friends, welcome to CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸோட ரிசல்ட்ஸ் வந்து வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் செலக்ட் ஆகாதவங்க வந்து என்ன பண்ணணும், என்னென்னலாம் வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்றத வந்து கிளியராக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Okay friends, post office G D S results வெளியாகிருக்கு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். லிஸ்ட் ஒன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதில் செலக்ட் ஆனவங்க எல்லா எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா செப்டம்பர் மூணாம் தேதிக்குள்ளே போய் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணிக்கணும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எங்கே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, நீங்கள் எங்கே பண்ணணும் அப்படின்றத நீங்கள் வந்து ஒரு ரெண்டு set self attested photo copies, அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத நான் செப்பரேட் வீடியோவாக வந்து போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் தாராளமாக அதில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது மார்க் எடுத்தவங்களுக்கும் வேலை கிடச்சிருக்கு. ஓகேவா, அஃபிஷியலாக நானே வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா, ப்ரூஃபோட இதுலேயே வந்து ஒருத்தருக்கு முந்நூற்றறுபது மார்க் எடுத்தவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. அதை நான் அஃபிஷியல் ப்ரூஃபோடு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஓகேங்களா, குறைஞ்சபட்சம் எத்தனை பேருக்கெல்லாம் வந்து கிடச்சிருக்கு, என்ன கேட்டகரி அப்படின்றத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எப்போ ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா, அன்றைக்கி தான் வந்து ரிசல்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த செகண்ட் லிஸ்ட் வந்து நீங்கள் எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மூணாம் தேதிக்கு அப்புறம் தான். ஏன்னா வந்து இதில் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் பண்ண சொல்லியிருக்காங்க. அது முடிச்சுட்டு தான் யார் யாரெல்லாம் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணலையோ இல்லை ரிஜெக்ட் ஆனவங்களாம் அதுக்கடுத்து யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நைன்ட்டி த்ரீ பாயிண்ட் சிக்ஸ்ன்னு இந்த இடத்துல வந்து இவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து இவர் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஒழுங்காக பண்ணலன்னா அதுக்கு அடுத்து யா எந்த மார்க் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அது வந்து போகும். ஓகேவா, இதுதான் வந்து கான்செப்ட்டு. அந்த லிஸ்ட் வந்து செகண்ட் லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் பண்ண உடனே நம்ம சேனலில் வந்து வீடியோ போடுவோம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஓகேவா, முக்கியமான விஷயம், நீங்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நிறைய பேர் லிஸ்ட்டு ஒன்றில் நேம் வரல அப்படின்ன உடனே அவ்வளோதான் முடிஞ்சு அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. போன வருஷமே லிஸ்ட்டு ஏழு பேரில் வந்துருந்தது. ஓகேங்களா, நல்லா வந்து மார்க் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களை இப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் பழசாக இருந்துச்சுன்னா ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க, அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு டைம் இருக்காது. இப்போவே வந்து பாருங்கள், ஆகஸ்ட் பத்தொம்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணாங்களா, செப்டம்பர் மூணாம் தேதிக்குள்ளே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கேட்குறாங்க. நீங்கள் சப்போஸ் ஓபிசி சர்டிஃபிகேட்டோ இல்லை எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட்டோ அப்டேட்டடாக வச்சுன்னு இல்லைன்னா உங்களது வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. உங்கள் வாய்ப்பு இன்னொருத்தருக்கு வந்து போயிடும். அதனால் வந்து அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாமே அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நானே உங்களுக்கு அப்டேட் அப்டேட் பண்ணி கொடுத்துட்றேன். இதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டே வந்து அப்ளை பண்ணும்போதே வீடியோ போடும்போதே சொன்னேன், இந்த மாதிரி அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. ஓகேவா, இந்த வீடியோவை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்துங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.